வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் அமுதச் சுடர் சிறுகதை சேனலின் சார்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நாளுக்கு நாள் என் கதைக்கு ஊக்கம் காட்டும் நண்பர்களுக்கும் ஊடகமாய் திகழும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் என்றும் நன்றி உடையவன் ஆவேன். என் கதைகளில் வரும் சம்பவங்கள் யாவும் கற்பனையே. வாருங்கள், இன்றைய சிறுகதையாம் ஐடியா மணி போன்றோரை நோக்கலாம். எதிராளியின் அறுத்த கையில் இரத்தம் சொட்டுவதைக் கண்டாலும் கூட அதை நிறுத்திட தன் வீட்டிலிருந்து ஒரு துளி சுண்ணாம்பு கூட கொடுத்திட மனமில்லாதவனே பூர்ணச்சந்திரன் என்னும் ஐடியா மணி. ஒரு நாள் அவனுக்கே உடல்நலம் சரியில்லாமல் போயிற்று. உறவினரோ மற்றவர்களோ அவனது குணநலன் கண்டிட அவனை காணவும் மனம் வராமல் ஒதுங்கியே நின்றனர். ஒரு சிலர் பூர்ணச்சந்திரன் மனைவி பாக்கியாவின் நல்ல குணத்திற்காகவே உறவு நட்பு என்ற முறையில் வந்து போவார் உடல் நலம் இல்லாத சமயங்களில். அப்போது ஐடியா மணியான பூர்ணச்சந்திரனோ தான் ஒருவேளை இறந்துவிட்டால் எல்லோரும் மிகவும் மகிழ்ந்து விடுவார்களே, அப்படி ஆகக்கூடாதே, தான் உயிர் வாழ வேண்டுமே என்று கருதினான். மனவேதனைப்பட்டான். நாம் முதலில் குணமாகிட தன் வீட்டு வைத்தியரையே வரச் சொல்லலாம் என்று கருதினான். காரணம், அவரே சிக்கனமாக வேண்டுவதை செய்வாராம். பிற அரசு மருத்துவர்களிடம் அவனை அழைத்துச் சென்றால் அதிக செலவு வைப்பார்களாம். மேலும் அவனை பார்க்க வீணே உறவினர்கள் வேறு வருவார்களாம். வந்தவர்களும் இரண்டு மூன்று நாட்கள் அவன் பொருட்டு அவ்விடம் தங்கிடவும் நேரிடுமாம். அவர்களாலும் அதிக செலவுகள் வரலாம் என்று கருதினான் பூர்ணலிங்கம். நம் வைத்தியர் வந்தால் போதும் என்றான். சில நாட்களில் குணமாகி விடுவேன் என்றும் உறுதி கொண்டான். அதனால் பாக்கியா, என் பொருட்டு நீ வருந்த வேண்டாம் என்றவன் மனதுக்குள் நீ வருந்த மாட்டாய் என்று எனக்கு தெரியும் என்று அவன் மைண்ட் வாய்ஸ் கூறியது. அவன் மைண்ட் வாய்ஸ் குறிப்பை அறிந்து கொண்ட பாக்கியா, இன்னும் உங்களுக்கு என் மீது என்று கருதியவள் கண்ணீர் வடித்தவுடன் அதனையும் பொருட்படுத்தாமல், வீணே லைட்டை போட்டு வைக்காதே பாக்கியா, கரண்ட் செலவு அதிகமாகிவிடும். மேலும் நம் வீட்டில் வெளிச்சம் தெரிந்தால் உன் மீது மிகுந்த அக்கறை கொண்டவர்கள் மட்டும் என்னை பார்க்க வருவார்கள். வந்தாலும் என்ன புண்ணியம், எனக்கென்று ஒன்றும் வாங்கியும் வரமாட்டார்கள். அதுதான் எனக்கு மிகவும் வேதனை. கதவை மூடிவிடு பாக்கியா என்று கட்டளையும் விடுவானாம். ஐடியாவை நினைத்து பாக்கியம் நொந்து போவாள், நமக்கு இப்படிப்பட்ட ஐடியா மணி வந்துவிட்டானே என்று. வசூலுக்கோ அல்லது மற்றவர் இவர் வீட்டிற்கு வருவது தெரிந்துவிட்டால் வீட்டின் முன் கதவினை பூட்டால் பூட்டியும் விடுவான் இந்த ஐடியா மணி என்பது பாக்கியாவிற்கு தெரியும். பாக்கியா கணவன் கூறியது போல் மறுநாள் அடுத்த தெருவில் வசிக்கும் ஐடியாவுக்கே ஐடியா சொல்லும் ஜகதால வைத்தியராம் வைத்தியலிங்கத்தை அவர் வீட்டிற்கு காணச் சென்றார். ஐயா, வணங்குகிறேன். எப்பொழுதும் போலவே என் வீட்டுக்காரருக்கு ஐடியா மணிக்கு உடல் நலம் குன்றி போய்விட்டது. நல்ல மனமும் அவருக்கு இல்லை. தற்போது உடல் நலமும் வேறும் சரியில்லை. இருக்கும் வரையில் அவர் தான் இறந்து விடுவோமோ, இறந்துவிடக்கூடாது, இறந்துவிட்டால் மற்றவர்கள் மகிழ்வார்களே என்றெல்லாம் தனக்குத்தானே நினைத்து போராடுகிறார். ஆனால் அவர் எண்ணியது போல் ஒரு சமயம் நடந்துவிட்டால் தனியான எங்களுக்கு வேறு யார் துணை இருக்கிறார்கள்? அதனால்தான் வருமுன் காக்க வேண்டி நான் தங்களை காண வந்தேன். தங்களை போன்றவர் உதவியால் அவர் குணமாக வேண்டும் என்றவளின் கண்ணீர் வடியும் முகத்தினைக் கண்ட வைத்தியரின் மனைவி லலிதாவும், கவலைப்படாதே பாக்கியா, நீ கருதியவாறு என்னவரை உங்கள் வீட்டிற்கு அனுப்பி வைக்கின்றேன். நீ தைரியத்துடன் போய் வா என்ற லலிதா மனதுக்குள் ஒருவாறு நகைத்தபடியே, இந்த ஜெகதால என் கணவர் என்ன மருந்து கொடுப்பாரோ தெரியவில்லை, ஊராருக்கு குணமாகிறது. இவர்தம் வாய்ப்பேச்சாலேயே குணமாக்கி விடுகிறார் போலும். மருந்துகள் ஒன்றும் இவரிடம் வேலை செய்வதாக எனக்கே தோன்றவில்லையே. அதனால்தான் நானே அரசு மருத்துவமனைக்கே சென்று குணமாகி வருகின்றேன். இது நான் அறிந்த உண்மை. அப்படி இருக்க இவரை மதித்து கூப்பிடுகிறார்களே என்று கருதியவள் ஒருமாறு யோசித்து கொண்டிருக்கையில் அவளை கண்ட ஐடியாமணி வைத்தியலிங்கமும், என்னடே என்னை பற்றி மிகவும் பெருமையாக யோசிக்கிற போல தெரிகிறது, எல்லாம் என் கைராசிடியே, நான் வணங்கும் வைத்தீஸ்வரன் இருக்கானோ இல்லையோ அவன் கிருபையால் தாண்டி என்றவனை, சரி சரி உங்கள் வியாக்கியானம் போதும், எப்படியோ மற்றவர் மதிக்கும்படி நீங்கள் வாழ்ந்தால் சரி, உங்களை அவர்கள் நம்புகிறார்கள், பாக்கியா வீட்டிற்கு சென்று வாருங்கள், அவர்களுக்காவது அந்த பாக்கியம் கிடைக்கட்டும், பாக்கியா கொடுத்து வைத்தவள், பூர்ணன் பிழைக்கட்டும் என்றதும், அடியே லலிதா, உன் மனசு நல்ல மனசுடி, உன்னை அடைந்ததே என் பாக்கியம்டி. அவள் பாக்கியா அடிக்கடி சொல்வதை பார்த்தால் அவன் மிகவும் மோசமான நிலையில் தற்போது உள்ளான் போல் தெரிகிறது. கெட்ட புத்தி தகாத எண்ணங்களினாலேயே சூதும் வாதும் வேதனை செய்ய பூர்ணச்சந்திரன் மெலிந்து போனதுடன் அவனுக்கென்று ஒரு குழந்தையும் இல்லாமல் போயிற்று பார்த்தாயாடி. ஒரு சமயம் அவனுக்கு அவனைப் போலவே குழந்தை இருந்திருந்தால் வெப்பப்பா வேண்டாம் வேண்டாம், ஐடியாவுக்கே ஐடியா சொல்லிடும் அந்த குழந்தை, நினைக்கவே பயமாக இருக்கிறது. சரி, அவனை பற்றியும் அவ ஆத்தை பற்றியும் மீதத்தை நான் போய் வந்த பிறகு அந்த லீலைகளையெல்லாம் பூர்ணச்சந்திரன் நிலைகளையெல்லாம் சொல்கிறேன் என்றவன் தன் மருத்துவ பெட்டியுடன் பாக்கியா இல்லத்திற்கு சென்று அந்த ஐடியாமணி பூர்ணன் மார்பிலும் நெற்றியிலும் சில மருந்துகளை குழைத்து தடவி விடைபெற்றான். நோய் குணமாகிவிடுமா ஆகாதா என்று அவனுக்கே தெரியாது. அவனுக்கே எந்த ஐடியாவும் எழவில்லை. ஆனால் திடீரென்று ஒரு ஐடியா செய்த வைத்தியர் அவன் தலைமாட்டில் ஒரு கல்லும் கால் மாட்டில் ஒரு கல்லும் வைத்துவிட்டு தன் வீட்டிற்கு அசட்டையுடன் சென்று கொண்டிருந்தார். அப்போது வழியில் அவர் போவதைக் கண்ட சிலர், அதோ பார், ஜெகதால வைத்தியர் போகிறார், நிச்சயம் சந்திரன் வீட்டிற்குத்தான் போய் வருவதாக தெரிகிறது. அந்த சந்திரனோ மற்றவர் மீது கொஞ்சமும் கருணையற்ற இதயம் அற்றவன், இதயமே இல்லாதவன். அவனுக்கு போய் இவ்வைத்தியர் வைத்தியம் பார்த்துட்டு வரார், எல்லாம் ஜாடிக்கு மூடி சரியாகத்தான் இருக்கிறது என்றிட அதை கூர்ந்து கவனித்த வைத்தியர் தன் மனதுக்குள், ஓ, பூர்ணச்சந்திரன் இதயமற்றவன் என்று ஊரார் கூறுகிறார்களே, அப்படியென்றால் இதயம் அற்றவன், இதயம் இல்லாதவன் எப்படி உயிர் வாழ்ந்து கொண்டிருக்க முடியும்? அவன் இறந்தே பல மாதங்கள் ஆகின்றன போல் தெரிகிறது இவர்கள் பேச்சால். எல்லாம் அவன் செயல், எப்படியோ ஆகட்டும் என்று அவனை பற்றி நினைத்து வருந்தி நடந்ததையெல்லாம் தன் மனைவி லலிதாவிடம் ஒப்புவித்தார். அப்போ அது சரி, உங்களுக்கு my dear என்ன ஐடியா அது? தலைமாட்டில் ஒரு கல், கால் மாட்டில் ஒரு கல், என்ன ஐடியா? அதை விளக்குங்களின் ஐடியா மன்னரே என்றதும், my dear Lallu, என்ன லல்லு லலிதா, ஒரு சமயம் அந்த ஐடியா மணி பூர்ணச்சந்திரன் பூர்ணத்துவம் இல்லாமல் இறந்து போய்விட்டான் என்றால் உங்கள் தலையில் கல்லை போட்டு விடுவான் என்பதே தலைமாட்டில் வைக்கப்பட்ட கல்லின் அர்த்தம். ஒரு சமயம் உயிர் பிழைத்தால் கால் மாட்டில் உள்ள கல் போல் உறுதியாய் எழுந்து நிற்பான் என்பதும் அர்த்தம். இவ்வாறு விளக்கிடவே எனக்குள் தோன்றிய ஐடியாடி என்ற ஐடியா மணியின் வைத்தியரின் எண்ணத்தை கண்டவள் ஒருவாள் வியந்து போனாள். என்றாலும் அவர் சாதுக்கியத்தை எண்ணியவள் ஐடியா செய்வதிலும் பிறரிடமிருந்து நீவிர் தப்பித்து கொள்வதிலும் வழி உள்ளதை வழி ஏற்படுத்துவதை நினைத்து பெருமைப்படுகிறேன் என்று நினைத்தவள் ஒன்றும் பேசிடாமல் மௌனமாகினாள். ஊரார் மற்றும் வைத்தியர் எண்ணியவாறே பூர்ணச்சந்திரன் நிறைவேறாத ஆசையுடன் இறந்தும் போனான். தலைமாட்டின் கல்லோ பாக்யாவிற்கு வைத்தியரின் குறிப்பினை உணர்த்தியது. இறந்தவனை பற்றிய பேச்சுக்கள் வைத்தியர் வீட்டிலும் ஊரார் வீட்டிலும் சில நாட்கள் பேசிடத் தவறவில்லை. அஃதாவது விருந்தினர் தம் வீட்டிற்கு வந்து விட்டால் பூர்ணச்சந்திரன் அவர்களையே சமைத்து சாப்பிடச் செய்வானாம். பாக்யாவிற்கு உடல்நிலை சரியில்லை என்றும் பொய் புழுகுவானாம். மேலும் தன் மனைவியிடம் ருசியான ஊறுகாய் மற்றும் பதார்த்தங்களை தொட்டுக்கொள்ளவோ சமைக்கவோ ருசியான ஐட்டங்களை செய்யாதே என்றும் வேண்டிக் கொள்வானாம். காரணம் கேட்டால் தன் மனைவியின் கைப்பக்குவத்தை அறிந்தவர்கள் ருசி பெருக்கால் உணவை மிகுதியாக சாப்பிடுவார்கள் என்ற வருத்தம் அவனுக்கு. மேலும் விருந்தினர் படுக்க முடியாமல் பிற அறைகளை முக்கிய பொருள்களை போட்டு முன்கூட்டியே மூடியும் வைத்து விடுவானாம். உடன் அவர்கள் கேட்டால் அவற்றையெல்லாம் வெளியே எடுத்து வைப்பது கடினம் என்பானாம். திறந்த வெளியில் மனைவியுடன் ஹாலில் படுக்க முடியாமல் வந்த விருந்தினர்கள் விரைவில் சென்று விடுவார்கள் என்பதே பூர்ணனின் நோக்கம். அது மட்டுமா, இரவு வேளைகளில் மின்விசிறிகள் சுழலாமல் இருக்க பகல் வேளையிலும் சரி தன் மனைவிக்கே தெரியாமல் விருந்தினர் மற்றவர் வந்த வேளையில் மின்சாரத்தை பீஸ்கேரியரை பிழுங்கி பழுதாக்கி விடுவானாம். இரவு வேளை மதிய வேளைகளில் அவர்கள் தங்கிட தயங்குவார்கள் என்பது கருதியே. அப்படியே இருந்தாலும் ஒரு சமயம் அந்த ஐடியா மணியே வென்றிட ஐடியா செய்தார்கள் ஐடியா வீட்டு விருந்துக்கு வந்த ஐடியா மணிகள். நினை அவ்வாறு நினைத்த அந்த விருந்தினர்கள் தங்கள் ஐடியாவை பயன்படுத்தி, பரவாயில்லை சந்திரா, உணவு விடுதிக்கு சென்று நாம் எல்லோருமே இன்று சாப்பிடலாம், பாக்கியாவை தொந்தரவு செய்யாதே என்று அனைவரையும் அழைத்துச் செல்வார்களாம். அவ்வாறு அழைத்து சென்று சாப்பிட்டுவிட்டு கை கழுவி பில் செட்டில் செய்யும் வரும் வரையிலும் பூர்ணச்சந்திரன் அவ்விடத்தை விட்டு எழுந்திருக்காமல் சாப்பிட்டு கொண்டே இருப்பானாம். வந்த விருந்தினர்கள் பில் செட்டில் செய்கின்ற போது, இருங்கோ இருங்கோ நான் கொடுக்கிறேன், நீங்களெல்லாம் எங்கள் வீட்டிற்கு வந்த விருந்தாளிகள், கொடுக்கலாமோ என்பானாம். அவன் அவ்வாறு கெஞ்சுவதை பார்த்த ஐடியா மணிக்கள் உடனே, அதனால் என்ன, நம்ம மச்சானே கொடுக்கட்டுமே என்றதும் உள்ளுக்குள் பதறி திருடனுக்கு தேள் கொட்டியது போல் ஆகிவிடுவானாம் இந்த ஐடியா மணி பூர்ணச்சந்திரன். எப்படிப்பட்ட ஐடியா மணிக்களெல்லாம் உலகில் உள்ளார்கள் என்பதே வேதனை.
மணிபர்ஸை கூட எடுத்து வர மறந்துவிட்டோம் என்றும் பொய் புழுவார் சிலர். இப்படிப்பட்ட ஐடியா மணிகள் பலர் உலகத்தில் இன்றும் இருக்கத்தான் செய்கிறார்கள். நாம் ஒன்று மட்டும் செய்வோம். மதியார் வாசல் மிதியாமையே கோடி வரும் என்பதை நினைத்து அந்த ஐடியாவை நமக்கு ஐடியாவாக்கி நாம் பிறர் மனம் புண்படாமல் வாழ்ந்து காட்டுவோம். வாழ்த்துக்கள்.